இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உரிமத்தை புதுப்பிக்காத மதுபான கடைகளுக்கு சீல். கலால்துறை அதிரடி நடவடிக்கை. காரைக்காலில் அரசு மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளரை கண்டித்து ஊழியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டம். நோயாளிகள் அவதி. புதுச்சேரி விழுப்புரம் புதிய புறவழிச்சாலையில் ஆக்கிரமிப்புகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்து அகற்றிய கலெக்டர். புதுச்சேரியில் உரிமங்கள் புதுப்பிக்காத மதுபான கடைகளுக்கு கலால்துறை அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்து உரிமங்களை ரத்து செய்துள்ளனர். புதுச்சேரியில் மதுபான விலை குறைவு என்பதால் வார இறுதி நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அரசும் கலால் வருவாயை நம்பியுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் மொத்தம் 391 மதுபான கடைகள் உள்ளது. இதில் FL1 எனப்படும் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனை மதுபான கடைகள் 40 உள்ளது. FL2 எனப்படும் சில்லறை மற்றும் உணவகத்துடன் கூடிய மதுபான கடைகள் 351 இயங்கி வருகிறது. இதில் 15 FL1 மதுபான கடைகளின் உரிமங்களை புதுப்பிக்க அதன் உரிமையாளர்களுக்கு கலால்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் அதனை புதுப்பிக்காததால் முத்தியால்பேட்டை மகாத்மா காந்தி வீதியில் இயங்கி வந்த NTS மதுபான கடை உள்ளிட்ட 7 மதுபான கடைகளை பூட்டி கலால்துறை அதிகாரிகள் அதிரடியாக சீல் வைத்தனர். மேலும் மீதமுள்ள கடைகளுக்கு இன்று மாலைக்குள் சீல் வைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி கடை சீல் வைத்தது குறித்து வழங்கப்பட்ட நோட்டீஸில் தங்களது மதுபான விற்பனை உரிமத்தை புதுப்பிக்காததால் தங்களின் உரிமம் கலால்துறை ஆணையர் உத்தரவின் பேரில் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனை ஊழியர்களை பணி நேரத்திற்கு முன்னதாக வர வற்புறுத்திய அரசு பொது மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளரை கண்டித்து மருத்துவமனை ஊழியர்கள் பணி புறக்கணித்து உள்ளிருப்பு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு, நோயாளிகள் அவதி. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் அரசு பொது மருத்துவமனையில் செவிலியர்கள், மருந்தாளுநர்கள், உதவியாளர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், பரிசோதனை கூட ஊழியர்கள் உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை, மதியம் 2 மணி முதல் மாலை 8 மணி வரை, இரவு 8 மணி முதல் மறுநாள் காலை 8 மணி வரை என 3 பணி நேரங்கள் ஒதுக்கப்பட்டு ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் காலை 8 மணிக்கு வரும் ஊழியர்களை 7:30 மணிக்கு வர மருத்துவ கண்காணிப்பாளர் வற்புறுத்தியதோடு 7:30 மணிக்கு முன்னதாக வராத ஊழியர்களுக்கு வருகை பதிவேட்டில் அவர்கள் இன்று பணிக்கு வரவில்லை என்று குறிப்பிட்டிருப்பது ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதனை அடுத்து மருத்துவ கண்காணிப்பாளரிடம் முறையிட்ட ஊழியர்களுக்கு உரிய பதில் அளிக்காததால் பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் நோயாளிகள் அவதிக்குள்ளானார்கள். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு வெளி நோயாளிகளாக வந்திருந்த பொதுமக்கள் மருத்துவமனை ஊழியர்களுக்கு ஆதரவாக அரசு பொது மருத்துவமனை முன்பு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய மருத்துவமனை ஊழியர்கள் சங்க பிரதிநிதி காளிதாஸ் கூறியதாவது: சுமார் 200 காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் தற்போது உள்ள அனைத்து ஊழியர்களும் கால நேரம் கருதாது பணி சுமையை ஏற்று தொடர்ந்து பணிபுரிந்து வரும் நிலையில் மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் அவர்கள் பணி நேரமான 8 மணிக்கு முன்னதாக 7:30 மணிக்கு வராத ஊழியர்களுக்கு ஆப்சன்ட் மற்றும் தாமதம் வருகை என பதிவேட்டில் பச்சை நிறத்தில் குறிப்பிடுவதால் தங்களது வருடாந்திர சர்வீஸ் புக் பதிவேட்டில் பாதிப்பு ஏற்படும் என்று கூறிய ஊழியர்கள் காலி பணியிடங்களை நிரப்பவும் ஊழியர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க மருத்துவ கண்காணிப்பாளரை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக கூறினார். காவல்துறை நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தங்களது போராட்டத்தை வாபஸ் பெற்றதாக கூறினார். இதனையடுத்து தெற்கு மண்டல காவல்துறை கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் மற்றும் போலீசார் மருத்துவமனை அழைத்ததற்கு விரைந்து வந்து ஊழியர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மருத்துவமனை ஊழியர்களை போராட்டத்தை கைவிட்டு பணி நிறைக்கு சென்றனர்.
இன்னைக்கு காரைக்கால் ஜிஹெச்சில் எங்கள் எப்போதும் போல் வழக்கமாக எங்களோட பணியை செய்ய வந்தோம். ஆனால் எம்எஸ் மேடம் அவங்க, எம்எஸ் டாக்டர் கண்ணகி அவருங்க காலையில் 7:35, 7:25, 7:30க்கெலாம் வந்து எல்லா ஊழியரோட அட்டண்டன்ஸும் எடுத்து எல்லாரும் லேட்டு ஏழுன்னு போட்டுடுறாங்க. சிலவங்களுக்கு ஆப்ஷன் போட்டுட்டு போயிட்டாங்க. இதனால் வந்து கையெழுத்து போட வரக்கூடிய நர்சிங் ஆஃபீஸரு, மற்ற பேராமெடிக்கல் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே மன உளைச்சலுக்கு உண்டாயிட்டாங்க. நாங்கள் கரெக்ட் டைமுக்கு வரோம், ஏன் இப்படி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை கேட்கறதுக்காண்டி வாசலில் நின்னாம, ஆனால் அந்த எம்எஸ் உள்ளே இருந்துக்கிட்டு வெளியில் வந்து நீங்கள் உங்களுக்கு டியூட்டி 7:30 மணி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் புதுச்சேரியிலையும் புதுச்சேரியில் இருக்கிற ரெண்டு பெரிய ஹாஸ்பிட்டலு, இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இந்திரா காந்தி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாத்துலேயுமே 8 மணிக்கு தான் டியூட்டி. நாங்கள் வந்து 1 மணி 8 மணிக்கு டியூட்டிக்கு வந்து நைட் டியூட்டியில் இருக்கிற பணியாளர்களை வந்து ரிலீவ் பண்ணி விடணும். ஆனால் இது கரெக்டாக தான் நாங்கள் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். ஆள் பற்றாக்குறை மிக கடுமையாக இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து எல்லா ஊழியர்களும் ஒத்துழைப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்க வந்து எங்களை வந்து மதிக்காமலும் எங்களை வந்து வேறு ஒரு நோக்கத்துலையும் ஏ போடுறாங்க, அட்டண்டன்ஸை கையெழுத்து போட விடாமல் கோடு போடுறாங்க, பச்சைங்களை கோடு போடுறாங்க. இது ஒவ்வொரு அட்டண்டன்ஸும் ஆடிட்டிங் உட்பட்டது. ஒவ்வொரு வருஷமும் ஆடிட்டிங் வருவாங்க. அப்போ எங்களோட ஊழியர்களுடைய அட்டண்டன்ஸில் ஏன் போட்டிருந்துச்சுன்னா அது எங்களுக்கு பெரிய மன உளைச்சல்.
புதுச்சேரி நூறடி சாலை அரும்பார்த்தபுரம் வரையுள்ள புறவழிச்சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நேரில் ஆய்வு செய்து அவற்றை அகற்ற உத்தரவிட்டார். புதுச்சேரி நூறடி சாலை ரயில்வே மேம்பாலம் முதல் அரும்பார்த்தம் மேம்பாலம் வரை 3 ஆண்டுகளுக்கு முன்பு விழுப்புரம் சாலையில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக புறவழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று முடிவடைந்த நிலையில் அச்சாலைகள் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு விடப்பட்டன.
இந்நிலையில் அச்சாலைகளின் அருகே உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் ஆக்கிரமிப்புகள் நடைபெறுவதாக மாவட்ட ஆட்சியருக்கு புகார் வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, நில அளவை மேம்பாடுகள் துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகளுடன் அப்புறவழிச்சாலையை ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஓரிரு இடங்களில் கம்புகள் வைத்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் பிரித்தெடுக்கப்பட்டன. மேலும் அந்தந்த துறை அதிகாரிகள் இப்பகுதிகளை ஆக்கிரமிப்பு இல்லாமல் கண்காணிக்குமாறு துறை அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். ஆய்வின் போது சார்பு ஆட்சியர் குமரன் மற்றும் நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறை இயக்குநர் செந்தில்குமார், மேலும் வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர் மற்றும் உழவர்கரை வட்டாட்சியர் செந்தில்குமார் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். மதக்கடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு பகுதியான SME பள்ளியில் இரண்டாவது ஆண்டு விழா SME Vibrance 2025 கொண்டாடப்பட்டது. ஸ்மார்ட் குரு செயலியை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து பள்ளி அதன் வருடாந்திர ஆண்டு விழா கொண்டாட்டத்தை தொடங்கியது. அதன் தொடக்கமாக ஆண்டு விழாவின் தலைப்பு அறிமுகப்படுத்துதல் SME Vibrance 2K25 விழாவும் பின்னர் முக ஓவிய போட்டி மற்றும் புதையல் வேட்டையும் நடைபெற்றது. இறுதியாக ஆண்டு விழா நிகழ்ச்சிக்காக மதக்கடிப்பட்டில் உள்ள SME பள்ளி மின் விளக்குகள் நிறைந்த வளாகமாக மாறியது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் பொறியாளர் ராஜராஜன், இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார் என அறக்கட்டளையின் அனைத்து உறுப்பினர்களையும் SME பள்ளியின் 9ஆம் வகுப்பு மாணவி நேகா வரவேற்றார். தொடர்ந்து ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாஜலபதி விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். 2024-25 ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை முதல்வர் டாக்டர் அனிதா சாந்தகுமார் வாசித்தார். அதில் பள்ளியானது மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் இணைப்பானை பெற்றதை குறிப்பிட்டு பேசினார். புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு வரையிலான முக்கிய சிறப்பம்சங்களுடன் உள்ள பள்ளியாக SME திகழ்கிறது என்று தனது உரையில் குறிப்பிட்டார். நிர்வாகத்தின் திறமையான வழிகாட்டுதல்களுக்கு நன்றி தெரிவித்து தனது தலைமை உரையை நிகழ்த்தினார். தொடர்ந்து வருகை பதிவில் சிறந்து விளங்கிய மாணவர்கள் மற்றும் பள்ளியின் சார்பாக நடத்தப்பட்ட போட்டிகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு கேடயமும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேடையில் நடந்த இரண்டாவது நிகழ்வில் விளையாட்டுக்கான ஜெர்சியை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டன. புதுச்சேரியில் கலாச்சார மையம் தற்காலிக கவர்னர் மாளிகையாக மாற உள்ள நிலையில் அங்கு நடைபெற்று வரும் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்தார். புதுச்சேரியில் பிரெஞ்சு காலத்தில் கட்டப்பட்ட கவர்னர் மாளிகை 250 ஆண்டுகள் பழமையானது. இக்கட்டிடம் உறுதித்தன்மை இழந்ததால் பாதுகாப்பு கருதி ஆளுநர் மாளிகையை மாற்று இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பழமை மாறாமல் கவர்னர் மாளிகையை மீண்டும் புதுப்பிக்க 14 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து தற்போதைய ஆளுநர் மாளிகையை கடற்கரை சாலையில் உள்ள கலாச்சார மையத்திற்கு மாற்ற அரசு பரிந்துரை செய்தது.
ஏற்கனவே 13.4 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட இந்த கலாச்சார மைய கட்டிடத்தில் இருக்கைகள், கதவுகள், மின்சார வேலைகள், அழகுபடுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை 3.88 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்வதற்கு கடந்த ஆண்டு பூஜை நடைபெற்று தொடர்ந்து கலாச்சார மையத்தில் தரைதளம், மின்சாரம், குடிநீர், கதவு, இருக்கை அமைப்பது உள்ளிட்ட பணிகள் பொதுப்பணித்துறையின் மூலம் பணிகள் நடந்து வருகிறது. இந்நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி கலாச்சார மையத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கலாச்சார மையம் வரும் மே மாதம் முதல் தற்காலிக ஆளுநர் மாளிகையாக செயல்பட உள்ளதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அதற்கேற்ப பணிகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதுவரை 5க்கும் மேற்பட்ட முறை கலாச்சார மையத்தில் நடைபெற்று வரும் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டிற்கான பங்குனி உத்திரம் வரும் 11ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் இதற்கான கொடியேற்றம் இன்று நடைபெற்றது. இதனையொட்டி இன்று காலை யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கொடிமரத்திற்கு மலர்களால் பூஜை செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்டு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பங்குனி உத்திரத்தை தொடர்ந்து தினந்தோறும் இரவு பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற உள்ளது. புதுச்சேரி குழந்தைகள் உரிமை மற்றும் பாதுகாப்பு ஆணையத்தின் புதிய உறுப்பினர்கள் ஆளுநரை சந்தித்து வாழ்த்து. புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள புதுச்சேரி குழந்தைகள் உரிமை மற்றும் பாதுகாப்பு ஆணையத்தின் சேர்மன் சிவராமன் மற்றும் உறுப்பினர்கள் சிவகுமார், முருகசாமி, ஜெகநாதன், கோமுகி, கார்குழலி, கலைச்செல்வி ஆகியோர் மரியாதை நிமித்தமாக கவர்னர் கைலாசநாதனை சந்தித்தனர். அப்போது புதியதாக நியமிக்கப்பட்ட சேர்மன் மற்றும் உறுப்பினர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த கவர்னர், சிறார்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்றும் ஆணையத்தின் செயல்பாடுகளுக்கு அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். திருபுவனை தொகுதியில் ரூபாய் 15,82,365 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம், பெருமாள் கோவில் தெரு, பழைய ஹாஸ்பிட்டல் தெரு, செங்குந்தர் வீதி, வெங்கடா நகர், ராகவேந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் குறைந்த மின்னழுத்தம் நிலவி வந்துள்ளது. இதனை அறிந்த திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் புதிய மின்மாற்றி அமைத்து தர மின்துறை அதிகாரிக்கு கோரிக்கை வைத்தார். இதனை அடுத்து புதிய மின்மாற்றி அமைக்க ரூபாய் 15,82,365 ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதி பெறப்பட்டு இதற்கான வேலைகள் கடந்த வாரம் தொடங்கப்பட்டது. இதனை அடுத்து புதிய மின்மாற்றி அமைப்பதற்கான அனைத்து வேலைகளும் முடிவடைந்த நிலையில் இன்று திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் புதிய 200 கிலோ மின்மாற்றியை இயக்கி வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார்.
இந்நிகழ்ச்சியில் திருபுவனை துணை மின் நிலைய உதவி மின் பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை மின் பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்துறை ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மாதாகோவில் வீதியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் வாய்க்கால் அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் மாதாகோவில் வீதி மற்றும் மார்க்கெட் வீதி ஆகிய பகுதிகளில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் தெற்கு பிரிவு மூலம் ரூபாய் 25,25,000 மதிப்பீட்டில் எல் மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை வில்லியனூர் அரசு ஆரம்ப சுகாதார மறுவாழ்வு மையம் எதிரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா கலந்து கொண்டு வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் தெற்கு பிரிவு செயற்பொறியாளர் சந்திரமோகன், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன், வில்லியனூர் லூர்து மாதா ஆலய பங்கு தந்தை ஆல்பர்ட், உதவி முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி 29ஆம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை பச்சை பட்டுடுத்தியும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை சிவப்பு பட்டாடை உடுத்தியும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. 7ஆம் தேதி வரை தினந்தோறும் மகாயாகம், மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு சகசிரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
உரிமத்தை புதுப்பிக்காத மதுபான கடைகளுக்கு சீல். கலால்துறை அதிரடி நடவடிக்கை. காரைக்காலில் அரசு மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளரை கண்டித்து ஊழியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டம். நோயாளிகள் அவதி. புதுச்சேரி விழுப்புரம் புதிய புறவழிச்சாலையில் ஆக்கிரமிப்புகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்து அகற்றிய கலெக்டர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.